ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டுருக்கோம்னு. அந்த முக்கியமான இடம் இதுதான். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் Birmingham Sri Balaji Temple. அதாவது நம்ம திருப்பதி பெருமாளோட பிரான்ச்சு இங்கேயும் இருக்குது, யூகேல பர்மிங்ஹாமில் இருக்குது. ஸோ அங்கே வந்திருக்கோம். இங்கே மெயின் முக்கியமான காரணம் இப்போ என்னதுக்கு இது செகண்ட் விசிட் நாங்கள் இப்போ வந்து தம்பிக்கு பார்த்திங்கன்னா 1.5 வயசு ஆகுது என் பையனுக்கு. அவனுக்கு இன்னும் வந்து ஃபஸ்ட்டு மொட்டையே அடிக்கலை. ஊரில் ஆக்சுவலாக வேண்டுதல் இருந்துச்சு, இப்போ போக முடியலை அப்படிங்கிறதுனால சரி அந்த வேண்டுதலை இங்கே நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கேயே பார்த்திங்கன்னா வெளிப்புறத்தில் வந்து விநாயகர், சிவன், முருகன், அம்மன் அண்ட் நவகிரகம் நிறைய சாமிகள்லாம் வெளில வச்சுருக்காங்க. நம்ம வந்து நேர்த்திக்கடன் முருகனுக்கு செலுத்தணுங்கிறதுக்காக.
இன்னும் இன்னொரு டைம், இன்னொரு டைம்.
No problem.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
No blade not allow him.
O இல்லைம்மா, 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 இல்லைம்மா.
Nobody use blade here.
பட் மிருதுள் தான் ரொம்ப அழுதுட்டார். பட் கொஞ்ச நேரம்தான், உடனே அழுகை நிப்பாட்டிட்டான். அப்புறம் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து குளிக்க வச்சு அவருக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு உள்ளே போயிட்டோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இங்கே அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சரி ஓகே, அது மதியம் ஆயிட்டு சரி அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாங்கிறதுக்காக இப்போ அன்னதானம் சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அந்த ஒயிட் கலரில் ஷெட்டு தெரியுதுல்ல, அதுதான் இப்போதைக்கு வந்து அன்னதானம் போடுற இடமா யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அதுக்கு ஆப்போசிட்டில் இப்போ நியூவாக வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய கோவில் தான், நிறைய இடம் ஸ்பேஸ் ரொம்ப நிறைய இருக்குது. இந்த பில்டிங் தான் இப்போ நியூவாக வந்து அன்னதானம் போடுறதுக்கு கட்டியிருக்காங்க ஸ்பெஷலாக. இங்கே காலையிலேருந்து நைட்டு வரலாம் வந்து அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு பொங்கல் போட்டிருந்தாங்க. நிறைய நெய் முந்திரியெல்லாம் போட்டு நல்ல மிளகு பொங்கல் கொடுத்துருந்தாங்க அன்னதானம். ஸோ சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் ஊட்டி விட்டு பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணாங்க பக்கத்தில் இருக்கிற இதில். பிள்ளைங்களாம் ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. Thanks for வாட்சிங், keep supporting, thank you.